தமிழகத்தில் 6 MP பதவிகள் காலியாகிறது. திமுக அதிமுகவில் புதியவர்களுக்கான வாய்ப்பா அல்லது இருப்பவர்களே நீடிக்கப் போகிறார்களா? திமுகவில் 4 எம்பிக்களில் 2 பேருக்கு உறுதியாகி இருப்பதாகவும் 2 பேருக்காக 50 பேர் முட்டி மோதி வருகிறார்கள். அந்த 50 பேர் யார் யார், அவர்களுக்கான பின்புலங்கள் என்னென்ன? அதிமுகவின் கையில் இருக்கக்கூடிய 2 MP சீட்டுகள் எடப்பாடியின் முடிவே இறுதியானதா அல்லது எடப்பாடியின் முடிவை மாற்றி கட்டமைக்கப் போகிறார்களா? அன்புமணி பதவி ஏதேனும் அரசியல் கட்சியின் தயவால் மீண்டும் எம்பி ஆவாரா அல்லது அன்புமணி எம்டியாகத்தான் சுற்றி வரப்போகிறாரா என்பதை விரிவாக பார்க்கலாம். பாருங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
தமிழகத்தில் 6 MP பதவிகள் காலியாகிறது. இருப்பவர்களுக்கு கிடைக்குமா அல்லது புதியதானவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா என திமுகவிலும் அதிமுகவிலும் பரபரப்பாக இருக்கிறது. அப்படி திமுகவில் எம்பிக்களாக போகிறவர்கள் யார் யார், அதிமுகவின் சார்பில் எம்பியாக போகிறவர்கள் யார் யார், வைகோ கமலுக்கு MP பதவி கிடைக்குமா? இதுதான் தமிழகத்தில் இன்றைய நிலவரத்தில் இரண்டு கட்சிகளிலும் உயர்மட்ட குழுவில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய கருத்துக்களாக இருக்கிறது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வெற்றிக்கு பிறகு 200 இலக்கு என்ற திமுகவின் வெற்றி இலக்கு நோக்கிய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அது நேற்று மத்திய அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து கூட்டணி கட்சிகளினரும் ஒரே மேடையில் ஏறி கூக்குரல் எழுப்பியது. அதை உறுதி செய்யும் நோக்கில் நாங்கள் 200 வென்று விடுவோம் என்ற இலக்குடன் அவர்கள் பயணிப்பது தெரிந்தது. இந்த இடைத்தேர்தலுக்கு கிடைத்த வெற்றியின் மூலம் மக்கள் நம் பக்கம் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார்கள் என்றுதான் அவர் பெருமையுடன் கூறியிருந்தார். அதே நேரத்தில் திமுகவின் முக்கிய நிர்வாகிகளுக்கிடையே மீண்டும் ஒரு சைலண்ட் யுத்தமே நடந்து வருகிறது. ஆம், தமிழகத்தைச் சேர்ந்த 6 rajya sabha எம்பிக்களின் பதவிக்காலம் வருகிற ஏப்ரல் மாதத்துடன் நிறைவடைகிறது. இனி அந்த பதவி யார் யாருக்கு கிடைக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு தான் அதிகரித்து வருகிறது. திரைமறைவில் ஒரு திமுகவில் 50 பேரும் அதிமுகவில் 10 பேரும் முட்டி மோதி வருகிறார்கள் என்ற தகவல்கள் தான் உலா வந்து கொண்டிருக்கிறது. இது குறித்த விரிவான தகவல்களை இப்போது காண்போம். Rajya sabha உறுப்பினர் எனப்படும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் மாநில சட்டப்பேரவை உறுப்பினர்களால் மறைமுகமாக தேர்வு செய்யப்படுவார்கள். அதன்படி ஒவ்வொரு மாநிலமும் மக்கள் தொகைக்கு ஏற்ப உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து அனுப்பும். உதாரணத்திற்கு தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் தொகை அடிப்படையில் 234 எம்எல்ஏக்கள் மூலமாக 18 மாநிலங்களவை உறுப்பினர்கள் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அவர்கள் முறையே 6 ஆண்டுகள் பதவி வகிப்பார்கள். மாநிலங்களவையின் 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் பதவிக்காலம் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிறைவடையும். அவ்வாறு நிறைவடையும் உறுப்பினர்களின் பதவிகளுக்கு அவ்வப்போது இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தலை நடத்தும். அந்த வகையில் வருகிற ஏப்ரல் மாதம் தமிழ்நாட்டிலிருந்து 6 rajya sabha உறுப்பினர்களின் பதவி காலம் முடிவடைகிறது. திமுகவின் சார்பில் எம்பியாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் வில்சன், தொழிற்சங்க தலைவர் சண்முகம், எம் அப்துல்லா மற்றும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ ஆகிய 4 பேரின் பதவிக்காலம் நிறைவடைகிறது. இதேபோல் அதிமுகவின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சந்திரசேகரன், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோரின் பதவிக்காலமும் வருகிற ஏப்ரல் முதல் வாரத்தில் நிறைவடைகிறது. தமிழ்நாட்டில் இருந்து ஒவ்வொரு மாநிலங்களவை எம்பி தேர்வாளருக்கும் தலா 34 எம்எல்ஏக்களின் ஆதரவு தேவை. அந்த வகையில் திமுக சார்பில் 4 எம்பிக்களும் அதிமுக சார்பில் 2 எம்பிக்களும் தேர்ந்தெடுக்கப்பட அதிக வாய்ப்புகள் தென்படுகிறது. திமுகவின் சார்பில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு கடந்த முறை வழங்கப்பட்ட எம்பி பதவி அவருக்கு மீண்டும் வழங்கப்படுமா என மிகப்பெரிய கேள்வி எழுந்துள்ளது. காரணம், வைகோவுக்கு வழங்கப்பட்ட எம்பி பதவி இம்முறை மக்கள் நீதி மய்யம் தலைவர் kamalhassanுக்கு வழங்கப்படும் என்ற தகவல் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதே இலைமறை காயாக உறுதி செய்யப்பட்டது. அதேபோல் வழக்கறிஞர் வில்சன், தொழிற்சங்க தலைவர் சண்முகம், எம் அப்துல்லா ஆகியோர் வகித்த எம்பி பதவிகளை கைப்பற்ற திமுகவில் பெரும் போட்டி உருவாகி இருக்கிறது. அதாவது இந்த 3 பதவிகளுக்குத்தான் திமுகவில் போட்டி அதிகமாக இருக்கிறது. Rajya sabha MP சீட்டு கேட்டு திமுகவை சேர்ந்த முக்கிய புள்ளிகள் அறிவாலயத்தில் ஆதிக்கம் செலுத்தும் தலைவர்களை சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இதில் வழக்கறிஞர் வில்சனுக்கு பதவி நீட்டிப்பும் அடுத்த முறையும் அவரே எம்பியாக வாய்ப்புகள் இருக்கிறது. இதில் ஊசலாட்டத்தில் இருக்க போவது 2 பேர் தான். அது தொழிற்சங்க தலைவர் சண்முகம் அண்டு எம் அப்துல்லா. இதில் திமுகவில் இந்த சிறுபான்மையினர் பதவியாக இருக்கக்கூடிய அப்துல்லாவின் எம்பி பதவிக்கு கவிஞர் salma மற்றும் திமுக மகளிர் அணி செயலாளராக இருக்கக்கூடிய helen davidson ஆகிய இருவரையும் கனிமொழி கருணாநிதி அவர்கள் திமுக தலைமைக்கு ரெக்கமெண்ட் செய்துள்ளதாக தகவல் வருகிறது. அதே போன்று திமுக இளைஞர் அணி துணை செயலாளர் வழக்கறிஞர் ஜோயல் அவர்களும் இந்த பதவிக்கு போட்டியிடுகிறார். அடுத்து தொழிற்சங்க தலைவராக இருக்கக்கூடிய சண்முகம் அவர்களது எம்பி பதவிக்கு அவருக்கு மாற்றாக அந்த சீட்டை பிடிக்க அமைச்சர் ஏவா வேலு அவர்களது மகன் கம்பன், முன்னாள் அமைச்சர் வீரபாண்டி ஆறுமுகத்தின் மகன் டாக்டர் பிரபு, திமுக சுற்றுச்சூழல் அணியின் செயலாளராக இருக்கக்கூடிய கார்த்திகேய சிவசேனாதிபதி, திமுக மாணவர் அணி தலைவர் rajivgandhi, நீலகிரி மாவட்ட திமுக செயலாளராக இருந்த முபாரக் என பெரிய பட்டியலே நீண்டு கொண்டிருக்கிறது. இந்த எம்பி பதவிக்காக திமுகவில் பல நகர்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதில் யாருக்கு ஜாக்பாட் என்பது 2 பேருக்குத்தான் வாய்ப்பு. மற்ற 2 சீட் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஒன்று கமல், இன்னொன்று வழக்கறிஞர் வில்சன். மற்ற இருவருக்குமான இடத்திற்குத்தான் இவ்வளவு போட்டி. ஒருவருக்கு திமுக பதவி கொடுத்தால் திமுகவுக்கு என்ன பயன், அவரால் திமுகவுக்கு என்ன செல்வாக்கு அதிகரிக்கும், கட்சிக்காக அவர் ஆற்றிய பணிகள் என்னென்ன, அவர் சார்ந்த சமூகத்தின் வாக்கு வங்கிகள் எவ்வளவு என்பது பற்றி விவரங்களை எல்லாம் சேகரித்து அதை ஆய்வு செய்யும் பணியில் திமுக தலைமையும் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வருகிறது. இதில் தகுதியானவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கவும் திமுக தலைவர் முடிவெடுத்துள்ளதாகவும் தெரிகிறது. அதிமுகவின் சார்பில் இந்த 2 இடங்களுக்கான போட்டி அது நிறைய இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியின் முடிவு யாராக இருக்க போகிறது என்பது குறித்து தான் இருக்க போகிறது. அவரது முடிவே இறுதியாக இருக்கிறது. பார்க்கலாம். அதிமுகவிலும் திமுக கூட்டணியிலும் அடுத்தடுத்த நகர்வுகள் இந்த எம்பி தேர்தல் குறித்து அடுத்தடுத்த என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். காத்திருங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.